விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை அமர்வு என்று ஒரு விசேடமான ஒரு தினமும் கூட 80வது வருடத்தினை பூர்த்தி செய்கிற மிக முக்கியமான ஒரு நன்னாள். உலகத்தினுடைய சமாதானத்தினை பேசுவதற்கு வந்த அந்த பொது அமைப்பினுடைய மிகப்பெரிய இந்த நன்னாளுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்தோனேஷிய ஜனாதிபதி பொதுச்சபை அமர்விலே பேசிக் கொண்டிருக்கின்ற போது மிக முக்கியமான ஒரு விடயத்தை சுட்டி காட்டியிருந்தார். பலஸ்தீனை பாதுகாப்பதற்காக தன்னுடைய இராணுவத்தை சமாதான படைகளாக அனுப்புவதற்கு தான் தயாராக இருக்கிறேன். அதை எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் அனுப்புவதற்கு என் கைகள் ஒப்புதல் அளிக்க தயார். என் மக்களும் என் நாடும் அதற்கு என்றும் பின்னிற்காது, உடனே தயாராகிறேன் என்று ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார். இந்த அறிவிப்பு வெளிவரும் போது கூட இஸ்ரேலினுடைய அதிகாரி, அதாவது ஐக்கிய நாடுகள் சபைக்கான தூதுவர், நிரந்தர வதிவிட பிரதிநிதி என்று கூட சொல்லலாம். சில நாடுகள் நிரந்தர வதிவிட பிரதிநிதிகளை கொண்டிருப்பார்கள், சிலர் வதிவிட பிரதிநிதிகளை கொண்டிருப்பார்கள். இப்போது இலங்கை உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்றால் நிரந்தர வதிவிட பிரதிநிதி இருக்கிறார். அவர் தன்னுடைய இருக்கையிலே இருக்கவில்லை. இஸ்ரேல் என்ற பெயர் பலகை இருந்தது, ஆசனம் வெற்று ஆசனமாக இருந்தது, ஆசனத்தில் யாருமே இல்லை. இந்த செய்தி மிக முக்கியமானது. இது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். அதற்கு முன்பு ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். அதாவது துருக்கி ஜனாதிபதி, அதே போல அயர்லாந்தினுடைய பிரதமர், அதே போல இன்னும் பல முக்கியமான தலைவர்கள், கனேடிய பிரதமர், இப்படி மிக முக்கியமான தலைவர்கள் பலஸ்தீனை அங்கீகரித்து பேசுகின்ற பேச்சுக்கள், அதே போல இஸ்ரேலுக்கு எதிரான காட்டமான பேச்சுக்கள். ஏன் இந்தோனேஷிய ஜனாதிபதி பேசும் போது கூட அப்படித்தான். இஸ்ரேல் என்ற பெயர் ஒழிக்கப்பட்ட உடனேயே அவர்களுடைய ஒளிவாங்கி முடக்கம் செய்யப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஐக்கிய நாடுகள் சபைக்குன்னு மொசாட் இருக்கிறதா, அல்லது இஸ்ரேல் ஆதரவு ஜியோனிஸ்டுகள் யூதர்களாக மறுவேஷம் அணிந்து இருக்கிறார்களா, அதுவும் ஒளிவாங்கி பயன்பாட்டாளர்களாக இருக்கக்கூடிய அங்கே பேசுபவர்களுக்கு யாரேனும் ஒரு துளை ஏற்படுத்துகிறார்கள் என்றால் அது மிகப்பெரிய ஒரு விடயம். அது அந்த ஒளிவாங்கி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடியவர்கள் பொறியியலாளர்கள், அவர்கள்தான் இதனை செய்கிறார்களா என்றெல்லாம் இப்போது கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அது தொடர்பில் உலக விசாரணைகள் கண்டிப்பாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நாங்கள் விடயத்திற்கு வருவோம். இந்தோனேஷிய ஜனாதிபதி என்ன கூறியிருக்கிறார் என்றால், அவர் அந்த விடயத்தை கூறும்போதே ஒளிவாங்கி முடக்கம் செய்யப்பட்டு விட்டது என்றாலும் அதனை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. தன் படைகளை இஸ்ரேலினுடைய இந்த மிலேச்சத்தனமான தாக்குதல்களுக்கு எதிராக பலஸ்தீன் மக்களை பாதுகாக்கும் பொருட்டு ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சமாதான படையோடு இணைந்து அல்லது தன்னுடைய படையை சமாதான படையாக அனுப்புவதற்கு தான் தீர்மானித்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், பொதுவாக ஹெய்ட்டி போன்ற பிரதேசங்களில் கூட இலங்கை உள்ளிட்ட பல இராணுவங்கள் கூட ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பல இராணுவ சிப்பாய்களோடு இணைந்து அமைதி படையாக அங்கு சென்று அங்கே பாதுகாப்பு நிலையை பேணும். அதாவது ஒரு நாட்டினுடைய இராணுவம் பலமின்றி இருக்கும் பட்சத்தில் ஐக்கிய நாடுகள் சபை பல நாடுகளினுடைய இராணுவத்தை ஒன்று சேர்த்து தன்னுடைய இராணுவ சின்னத்தின் கீழே அவர்களை பொதுப்படையாக சமாதான படையாக அனுப்புவது வழக்கம். அதன் அடிப்படையில் இப்போது இந்தோனேஷிய ஜனாதிபதி இதனை கூறுகிறார். ஆனால் இந்த செவியிலே தேன் வார்ப்பது போன்றிருந்தது இந்த வாசகங்கள். ஆனால் இந்த வாசகத்தை ஒளிபெருக்கி, அதாவது ஒளிவாங்கினூடாக சொல்வதற்கான வசதி தான் அவருக்கு கிடைக்கவில்லை. என்ற போதிலும் கூட இதனை கேட்பதற்கான தகுதி இருந்தோ இல்லையோ அந்த இடத்தில் இருக்காதமை காரணமாக இஸ்ரேலுக்கும் அதனை கேட்டுக்கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்படவில்லை. இஸ்ரேல் அதிகாரி அந்த இடத்திலே இருக்கவில்லை. இது இப்போது உலகத்தில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதே நேரம் அவர் குறிப்பிட்டார், நாங்கள் இன்னும் இஸ்ரேலை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் பலஸ்தீனுக்கு முறையான அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட அவர்களுடைய உரிமைகளை இஸ்ரேல் மதித்தால் இஸ்ரேலையும் நாடாக ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். இரு தேசங்கள், அதுதானே உலகத்தினுடைய பல நாடுகள் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு விடயம். அது வேறு விடயமாக இருக்கலாம். பலஸ்தீன் பூமியிலே உருவாக்கப்பட்ட, அதாவது ஒருவருக்கு சொந்தமான காணியிலே இன்னும் ஒருவர் பலவந்தமாக வந்து குடிசை அமைத்துக் கொண்டு பிறகு அதனை மாட மாளிகையாக மாற்றிக்கொண்டு பிறகு அந்த காணியின் உரிமையாளரையே அந்த இடத்திலிருந்து விரட்டுவதற்கு நடவடிக்கை எடுப்பது போன்று அல்லவா பலஸ்தீனத்தில் இஸ்ரேல் செயற்படுவது. அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்றாலும் இப்போது அங்கே மக்கள் வதிய தொடங்கி விட்டார்கள் என்பதனால் 1960ஆம் ஆண்டு எல்லைக்கு செல்வோம், அங்கிருந்து ஏற்றுக்கொள்வது என்றால் நீங்களும் விட்டுக் கொடுப்புகளை செய்து பலஸ்தீனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை என்பதுதான் இந்தோனேஷிய ஜனாதிபதி கூறிய விடயம். ஆகவே இதிலிருந்து எங்களுக்கு ஒரு விடயம் புலப்படுகிறது. உலகத்தினுடைய கடின போக்குகள், என்னால் இந்தோனேஷியா உலகத்திலே மிக அதிகளவான முஸ்லிம் சனத்தொகையை கொண்ட நாடு, மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய நாடு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தன் இராணுவத்தை அனுப்புகிறேன் என்று சொல்லும் தைரியம் அவருக்கு வந்ததை இட்டு நாங்கள் பாராட்டத்தான் வேண்டும், பலஸ்தீனை பாதுகாப்பதற்காக. இது எப்படியோ இப்போதைய நிலையில் உலகம் மாறுகிறது, தலை சுற்றுகிறது இஸ்ரேலுக்கு. ஆனால் தெரித்து ஓடிய இஸ்ரேல் தலைவர்கள் எங்கு சென்று ஒளிந்து கொள்ளப் போகிறார்கள் என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடர்ந்து மடைந்திருங்கள் அன்பான நேயர்களே.